அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மாதவிடாய் காலத்தில் என்னால் Quran ஓத முடியவில்லையே, Quran ஐ முடிக்கும் நேரம் எனக்கு இப்படி ஆயிருச்சே, நான் எப்படி Quran ஓதுறது, இதுக்கு வேறு ஏதாவது வழி இருக்கா என்றால் அதிகமான வழி இருக்கின்றது. முதலில் மாதவிடாய் பெண்களும் Quran ஐ ஓதலாம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதாரம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களோடு hajj இல் இருக்கும் பொழுது அவர்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டது. அந்த நேரத்தில் நபி அவர்கள் இஃப் அலி எஃப் அலில் ஹாஜு கைர அல்லா தத்தூஃபி, hajj இல் செய்யக்கூடிய அனைத்து அமல்களையும் நீங்களும் செய்யுங்கள், தவாஃப் மட்டும் நீங்கள் செய்ய வேண்டாம் என்று கூறினார்கள். நபி அவர்கள் தவாஃப் மட்டும் செய்ய வேண்டாம் என்று தான் கூறினார்கள், Quran ஓத வேண்டாம் என்று தடை செய்யவில்லை. மாதவிடாய் என்பது சுத்தமில்லாத ஒரு நிலைதான். ஆனால் Quran ஓதுவதற்கும் மற்ற அமல்கள் செய்வதற்கும் எந்த ஒரு தடையும் இல்லை, தாராளமாக ஓதலாம். Quran ஐ நேரடியாக தொட்டு ஓதாமல் மற்ற எல்லா முறைகளிலும் நாம் ஓதிக்கொள்ளலாம். Quran ஐ மனப்பாடமாக ஓதலாம், Quran ஐ மொபைலில் பார்த்து தொட்டு ஓதிக்கொள்ளலாம், Quran ஆடியோவாக கேட்கலாம், Quran தர்ஜுமா படிக்கலாம். அவசியமான நேரத்தில் Quran ஐ நேரடியாக தொடாமல் துணியின் மூலமாகவோ அல்லது வேறு எதையாவது வைத்து நாம் ஓதிக்கொள்ளலாம். நாம் Quran ஓதும் பொழுது சஜிதாவுடைய ஆயத்து வந்துவிட்டால் நாம் சஜிதாவும் செய்து கொள்ளலாம். சஜிதா மட்டும் செய்வதற்கு சுத்தமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. அதனால் நமக்கு எந்த ஒரு பாவமும் ஏற்படாது. அல்லாஹ்வை நன்கறிந்தவன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் மார்க்க விளக்கத்தை அல்லாஹ் அதிகப்படுத்துவானாக. ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.